madurai விபத்து, ரயில்வே ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், பயணிகள் பாதுகாப்பு அமைப்பு வலியுறுத்தல். Madurai யில் வடமாநில பக்தர்கள் ஒன்பது பேர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவத்திற்கு ரயில்வே அதிகாரிகளின் அலட்சியமும் காரணம் என தமிழ்நாடு ரயில் பயணிகள் உரிமை தீர்ப்பாயம் குற்றம் சாட்டியுள்ளது. தி நியூஸ் மினிட் இணையதளத்திற்கு பேட்டியளித்துள்ள அந்த அமைப்பின் இணை ஒருங்கிணைப்பாளர் மாரிமுத்து, ரயிலில் சிலிண்டர்களை ஏற்றும் வரை அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். பொதுவாக இவ்வாறு சட்டவிரோதமாக சிலிண்டர்கள் ஏற்றப்படும் போது அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இதுபோன்று பெட்டிகளை முழுமையாக புக்கிங் செய்பவர்கள் அதில் தங்களுக்கு தேவையான உணவுகளை தாங்களே சமைத்துக் கொள்கிறார்கள் என்றும் இது ஆபத்தானது என அவர் கூறுகிறார். இதற்கு மற்றொரு முக்கிய காரணம், Madurai யில் விபத்து நடைபெற்ற பெட்டி ரயில் நிலையத்தில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நிறுத்தப்பட்டது என்றும், நிலையம் அருகே நிறுத்தியிருந்தால் அவர்கள் அங்கேயே தங்களுக்கு டீ, காஃபி போன்ற உணவுகளை கடைகளில் வாங்கியிருப்பார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே லக்னோவில் சிலிண்டர்களை ஏற்றும் வரை அதனை கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்துள்ளார்.